அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணா முதல்ல போய் டப்புக்குன்னு ஒரு மாலையை போட்டு என்ன வாங்கினேன் நீங்கெல்லாம் அரசியலுக்கு வரணுமே அப்படின்னு ஒரு துண்டு போடுறவர். சசிகலா அம்மையார் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொன்ன போது ஓடோடி போய் முதல்ல வாழ்த்து சொன்னது எங்க அண்ணன் தான்.
இன்னும் அவர் வந்து அந்த கட்சிக்காக இருப்பாரு.
ஆமா,
அந்த கட்சியில் இருக்க தொண்டர்கள் வேண்டுமானால் ஸ்லீப் ஆகலாமே தவிர அவரை பொறுத்த மட்டும் அந்த கட்சியை விட்டு அவர் எந்த காலமும் விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி இயங்கும் 100 ஆண்டுகளை காணும்.
கருணாநிதி
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஒரு விடுதலையை நாங்க வந்து ஒரு முன்னேற்றத்தை காண்றிருக்கோம்ல, அதுதான் ஐயா பெருமையா சொல்றாரு.
சும்மா இந்த மாதிரி எல்லாம் புருடா வேலையெல்லாம் விடாதீங்க சார்.
அவர் வந்து
என்ன இன்னைக்கு உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? கத்து கொடுத்துருக்குறோம், அதை புரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஆணி நீங்க கொடுங்க வேணாம்.
நாங்க புரிஞ்சாலுமா நீங்க எல்லாம் இன்னைக்கு கையை கட்டி இப்படி வந்து பேசிட்டு இருந்தா சும்மா இருங்க.
நீங்க திராவிட கட்சிகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்க தாத்தெல்லாம் கோட்டு சூட்டு போட்டு வந்தாங்க.
உங்க பாட்டனார் சொன்ன ஆமா கோட்டு சூட். அவருக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு அது வேணா ஒரு பட்டிமன்றம் நடத்துங்க. ஏன்னா அவர் ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்.
இல்ல உங்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கு இருக்குல்ல அறிவு?
என்ன இருக்கு?
என்ன கட்சி உங்க கட்சி என்ன பண்ணுச்சு?
என்ன பண்ணுச்சா? இன்னைக்கு நீங்க இந்த சேர்ல வந்து உட்கார்ந்து பேசுறது எங்க கட்சியை பத்தி கழுவி ஊத்துறது தானே வந்து உட்கார்ந்து இருக்கீங்க.
ஏன் இதுதான் டிஎம்கே அண்ணா அறிவாலயத்துல வந்து சேரா? இது
மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டவங்க ஏன் திமுக கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க?
சரியான கேள்வி தாங்க. அப்ப என்ன இவ்வளவு மோசமாவும் நீங்க திமுக கட்சிக்காரங்க?
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியின் நேர்காணலில் நம்மோடு இணைய இருக்கிறார்கள் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி ஐயா அவர்களும், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவனரும் வழக்கறிஞருமான திரு airportmoorthy ஐயா அவர்களும். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. விஜய் வந்து அரசியலில் வந்து இரண்டாவது பெரிய சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே திமுக ஆட்சிக்காரங்க வந்து ஒரு நடிகரை பார்த்து பயப்படுறீங்களா?
நடிகரை பார்த்து நாங்க பயப்படுறோமா? நாங்க எதுக்கு பயப்படணும்?
இல்ல கேக்குறேன் நானு. அவர் தான் அரசியலில் வந்து இரண்டாவது பெரிய சக்தியாக இருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க கேட்க அம்மா இங்க பாருமா, இங்க பாருமா, அவர் இரண்டாவது சக்தியா இருந்தாலும் சரி, இல்ல சிவனுக்கு சக்தியா இருந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. எங்களுடைய கொள்கை மக்கள் மத்தியில் நாங்க வைக்கிறோம்.
இல்ல உங்க கட்சியோட கூட்டணியில இருக்கிறவர் தானே சொல்லியிருக்காரு.
எங்க கட்சியில கூட்டணியில எல்லாம் தான் இருப்பாங்க. இருக்கவங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல இயலுமா? அவங்க இவர் ஒண்ணு சொல்லுவாரு, அவருக்கு அடுத்த நிலையில இருக்க ஒருத்தர் சொல்லுவாரு. இதே தான் இந்த ஒரு வாரமா என்ன ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இவரே என்ன சொல்றாரு? அது வந்து எங்களுக்கு வந்து அவர்கள் சொன்னது எந்த விதமான தவறு இல்லை, இவர் சொன்னதும் தவறு இல்லை, ரெண்டும் ஒன்றுதான் அப்படின்னு பேசுறாருல.
ஆகையினால அவருக்கு இப்போது வந்து பயம் வந்து விட்டது. எங்கடா போற போக்க பார்த்தா நம்மளை பத்தி விட்டுட்டு கட்சியை கைப்பற்றிடுவாங்களோங்கிற பயத்துல அவர் ஒண்ணு சம்பந்தம் இல்லாம பேசுறாரு. அதுக்கு என்கிட்ட பதில கேட்காதீங்க, அதை அவர்கிட்ட கேளுங்க. அவருக்கு அவர் தான் அண்ணன், அவர்கிட்ட கேளுங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார், இரண்டாவது சக்தியா இருப்பாரா விஜய் அவர்கள், திரு விஜய் அவர்கள்?
இரண்டாவது சக்தியாக இருப்பாருன்னா முதல் சக்தி யாரா?
அதத்தான்
யாருங்க? நீங்க தான் சொல்லுங்க.
இரண்டாவது சக்தினா முதல் சக்தினா இவங்க தான் சார், உங்க கட்சி தான்.
காமா இது நாயுடு பேரவையா?
அவர் என்ன திமுக கட்சியா கூட இருக்கலாம்.
அதாவது இருண்டவன் கண்ணுக்கு மிரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயும். அந்த மாதிரி நாளைக்கு ஏதாவது ஒரு காமெடி சீன்ல ஏதாவது ஒரு நடிகர் நடிச்சுட்டு அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணன் முதல்ல போய் டப்புக்குன்னு ஒரு மாலையை போட்டு என்ன வாங்கினேன் நீங்களாம் அரசியலுக்கு வரணுண்ணே அப்படின்னு ஒரு துண்டு போடுறவர். சசிகலா அம்மையார் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று சொன்ன போது ஓடோடி போய் முதல்ல வாழ்த்து சொன்னது எங்க அண்ணன் தான். ரஜினிகாந்த் வருகிறேன் என்று சொன்ன போது ஓடோடி போய் வாழ்த்து சொன்னது எங்க அண்ணன் தான். விஜய் வரப்போறேன்னு சொன்ன போது முதல் அறிக்கை விட்டது எங்க அண்ணன் தான். என்ன அதால எவன் வந்து அரசியலுக்கு வந்தாலும் அங்க நமக்கு ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு பாலிசி, அண்ணனோட பாலிசி. அது ஒரு பெருந்தன்மையான பாலிசி. சும்மா விஜயெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அரசியலில் ஏற்படுத்துவாரா அப்படின்னு எதுவும் ப்ரூவன் ஆகலை. சும்மா நாலு விசிலஞ்சா குடிச்சிங்க ஓடுது ஓடியாருது. அதுக்காக வந்து விஜய் உடனே நாளைக்கு அரசியலுக்கு வந்த மாதிரி ஒரு இந்த புது ஓட்டு ரசிகர்கள் கொஞ்சம் மேலே ஒரு 4லேருந்து ஒரு 5% கம்பேரிட்டிவ்லி நீங்க விடுதலை சிறுத்தைகளோட கம்பேர் பண்ணா விஜய் பெரிய கட்சி தான். ஏன்னா இவங்களது 1% கீழே இல்லை ஓட்டு. அந்த நினைப்புல அண்ணன் வந்து அவர் வந்து யாரை பார்த்தாலும் அவங்க பெரிய கட்சி பெரிய கட்சி. முதல்ல எங்க அண்ணன் நாம வந்து ஒரு பெரிய சமூகத்தின் பிரதிநிதி, இந்த சமூகம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20% இருக்கு அப்படிங்கிறது முதல்ல அண்ணன் வந்து ஒரு தன்னம்பிக்கைக்கு வரணும். அப்படி பார்த்தா தான் எதிராளியை பார்க்கும்போது ஐயோ இவர் ரொம்ப பெரிய ஆள் போலக்குதே அப்படின்னா நம்ம அவங்க கூட சண்டை போட முடியாது. மென்டலா நம்ம அன்ஃபிட் ஆயிடும். பிசிக்கலா ஃபிட்டா இருந்தா கூட அந்த மென்டல் அந்த ஃபிட்னஸ் போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும், பிசிக்கல் ஃபிட்னஸும் போயிடும். அதனால முதல்ல அவர் வந்து எங்க அண்ணன் தன்மானம் கொள்ளட்டும். அப்படி பார்த்தோம்னா திமுக எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு கட்சியா தெரியாது. எவன் முன்னாடியும் குனிஞ்சு அவன் இடுப்பு கீழே போற அளவுக்கு நம்ம குடின்ற எண்ணம் அவருக்கு வராது. எவன் சீட்டு கொடுத்தாலும் முனைச்சேர்ல உட்காருன்ற எண்ணம் வராது. அவன் பெரிய ராஜா சேர் மாதிரி போட்டு உட்காந்துங்கன்னு எதிரில் வந்து ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டா அதுலயும் ஒண்டி உட்கார்ற புத்தி முதல்ல அண்ணனுக்கு வராது. அதால இந்த சமூகம் ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இல்ல ஒரு பெரும்பான்மை சமூகமாக தமிழகத்துல இருக்குதுன்னு அவருக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் விட மாட்டார்.
ஆனா கூட்டணியில நாங்க உறுதியா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சார் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு அது திருப்திகரமா இல்ல, கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. ஆனா விட்டா வந்துட்டு கட்சியை விட்டுட்டே வந்து திருமாவளவன் சார் அவர்கள் அவங்க கட்சியை விட்டுட்டே வந்து உங்க திமுகக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்துருவாரா அவரு கட்சியை விட்டுட்டேமோ, அவருடைய கட்சியை விட்டுட்டேமோ திமுகக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாரா?
ஏம்மா, 40 ஆண்டு காலமா எனக்கு தெரியும், இங்க இருக்கவங்க யாருக்கும் தெரியாது, ஏன் இவருக்குமே தெரியாது.
ம் ம்
அவர் மதுரையில எப்படி எல்லாம் அந்த கட்சிக்கு வளர்க்கறதுக்கு என்னெல்லாம் பாடுபட்டாரு, எத்தனை நட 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 இரவுல 12 மணிக்கு இப்ப முடிச்சு போட்டு இங்க இருந்து நடந்தே புதூர்ல போய் வீட்டுல போய் அண்ணன் அதுக்கப்புறம் கஞ்சியை வச்சு குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்த காலம் எல்லாம் உண்டு.
ம்
அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சியை வளர்த்திருக்காரு.
ம்
அப்படி வளர்த்த அந்த கட்சியை விட்டுட்டு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வர வேண்டுங்கிற எண்ணம் அவருக்கு இல்ல.
ம்
அவருக்கு அவங்களுடைய மக்கள் இழிநிலையில இருந்தாங்க, அதை கொஞ்சம் மாத்தி கொண்டு வந்திருக்காரு. இன்னும் அவர் வந்து அந்த கட்சிக்காக இருப்பாரு.
ஆமா,
ம்
அந்த கட்சியில் இருக்க தொண்டர்கள் வேண்டுமானால் ஸ்லீப் ஆகலாமே தவிர அவரை
கருணாநிதி
ம்
பொறுத்த மட்டும் அந்த கட்சியை விட்டு அவர் எந்த காலமும் விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி இயங்கும், 100 ஆண்டுகளை காணும், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் காலத்துல வந்து திண்ணியத்துல மலந்தெண்ணெய் வச்சாங்க.
ம்
ஒரு 2 பேரும் எஸ்சியை கூப்பிட்டு அவன் வாயில நீ மாத்த வை, இவன் வாயில நீ மலத்த வைன்னாங்க.
ம் ம்
அது கொஞ்சம் இப்போ முன்னேறி ஒரு ஊரே மழை தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஒரு விடுதலையை நாங்கள் வந்து ஒரு முன்னேற்றத்தை காண்டிருக்கோம்ல, அதுதான் ஐயா பெருமையா சொல்றாரு.
ம் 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 அவர் வந்து
சும்மா இந்த மாதிரி எல்லாம் புருடா வேலையெல்லாம் விடாதீங்க சார். என்ன இன்னைக்கு உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு இன்றைக்கு? இங்க பாருங்க, இன்றைக்கு அதை கூட ஒரு யாரோ ஒருத்தர் சொன்னாரு, அதாவது வந்து தோல்ல இருந்த துண்டை இடுப்புல கட்டுற அளவுக்கு நாங்க வந்து உங்களை டெவலப் பண்ணிட்டோம்னு கலைஞர் பேசினாரு.
நனைஞ்சுதா இல்லையா? ம் ம்
அப்ப நாங்க என்ன இடுப்புல இருந்த எடுத்து தோல்ல போட்டோம்னா நாங்க என்ன கோமணம் கட்டாம அம்மனை குண்டி அவார்டா தெரிஞ்சோம் அப்படின்னு கேட்டாரு.
ம்
சரியா? யாரு? சீமான் கேட்கிறாரு.
ம்
ம்
ஆகையினால இது மாதிரி எல்லாம் நாங்க பேசுற ஆளுங்க கிடையாது. நாங்க எப்பயுமே உண்மை நேர்மை இதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர வாய்மை ஆமாம் சோப்பு தான்.
உண்மை நேர்மை அமாம் சோப்பா
எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்
நாங்க வந்து இன்றைக்கு மனிதர்களை மனிதர்களாக நடத்துவதற்கும் மனிதர்களை மதிக்க கத்து கொடுத்திருக்கிறோம். அதை புரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஆணி நீங்க புடுங்க வேணாம்.
நாங்க புடுங்காதமா நீங்க எல்லாம் இன்னைக்கு கையை கட்டி இப்படி வந்து பேசிட்டு இருக்கலாம்.
நீங்க திராவிட கட்சிகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்க தாத்தெல்லாம் கோட்டு சூட்டு போட்டு வந்தவன்.
சும்மா இருங்க. உங்க பாட்ட நான் சொல்ல தாத்தா, ஆமா கோட்டு சூட்டு போட்டு வந்தாரு, நாங்கெல்லாம் கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தோம்.
நீங்கெல்லாம் நீங்க அதை கூட சரியா கட்ட தெரியாத நிலையில இருந்த போது நாங்க வந்து கோட் சூட் போட்டிருந்தோம், கப்பல் வச்சு வியாபாரம் பண்ணோம்.
சொல்லுங்க. சரியா கட்ட தெரியாம நீங்க தான் கட்டி விட்டீங்க. ஆமா ஆமா, வியாபாரம் பண்ணீங்க,
எங்க ஆள் ஒருத்தன் செத்தான்னு பர்மா கவர்மெண்ட் லீவ் விடுது, புரியுதா?
லீவ் விடுது. ஆமா,
சும்மா என்னமோ வந்து நாங்க தான் எல்லாத்தையும் ஆழ்ந்தோம் கலந்தோம்.
சும்மா இருங்க சார். இங்க பாருங்க, நான் அதை மறுக்கல.
நீங்க கோட்டு சூட்டு போட்டதையும் மறுக்கல.
அப்ப நான் தான் கோமணம் கட்டி விட்டேன்றீங்க.
யாரு? நானா சொன்னேன்? நானாங்க சொன்னேன்?
உங்க ஆளுங்க சொல்றாங்கல்ல,
எங்க ஆளு சொல்லல, அத சொன்னது வேற ஒரு நபரு, புரிஞ்சுக்கோங்க.
ம் ஆமா,
ஆகையினால நீங்க வந்து எனக்கு தெரிய நடந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு, அதை சொல்ல போனா உங்களுக்கு சுருக்குன்னு வைக்கும்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
என்னத்த சொல்றது? ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் நாங்க அடியில இருந்து இறங்கி காட்டணும்னு வச்சுங்க, இன்னும் கேவலமா போயிடும்.
என்னத்த சொல்றது? சார் இருங்க சார், முதல் பாருங்க, இதெல்லாம் ஒரு வேண்டாங்க. நான் என்ன சொல்றேன், நான் மனிதருக்கு மதிக்க கத்துக்கிட்டவன்.
ஏங்க ஓட்டு ஒண்ணும் நீங்க ஒண்ணும் மதிக்க வேணாம்.
அப்புறம்
ஓட்டு பொறுக்க வந்தீங்களா, ஓட்டு பொறுக்கினீங்களா, ஆட்சி பண்ணீங்களா, போய்கினே இருங்க. உங்க அசிங்கங்கள் எல்லாம் நாங்க தான் தொடச்சோம், நீங்க எல்லாம் அமன கொண்டே இருந்தீங்க, உங்க இடுப்புல நாங்க தான் துண்டை கட்டி விட்டோம், இந்த கதையெல்லாம் விடாதீங்க. உங்க காலுக்கு நாங்க தான் செருப்பு போட்டு விட்டோம், இந்த கதையெல்லாம் நீங்க சொல்லாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
சரியா, நாங்க சொல்லலையா? நாங்க எங்க சொன்னோம்?
ஆமா, எல்லாமே எங்களால தானே,
நாங்க சொல்லல, நீங்களா எங்களை விமர்சனம் பண்றீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். திரு சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணாரு.
எல்லாமே எங்களால தான் வந்தது. ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் சொன்னாங்க, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜா வந்துடும், நாங்க போட்ட பிச்சைன்னு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதை நான் ஒத்துக்கல.
நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா? அது அறிவுபூர்வமான வாதமா?
அது நான் ஒத்துக்கல, நான் ஒத்துக்கலன்னு சொன்ன பின்னாடி அப்புறம் எதுக்கு அதுக்கு போறீங்க?
இல்ல அறிவு அவங்க பேசுவாங்க அறிவு. சரி, அப்ப ஒத்துக்கல, அறிவு உள்ளவன் பேசுற பேசாது.
அவருக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு அது வேணா ஒரு பட்டிமன்றம் நடத்துங்க. ஏன்னா அவர் ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்.
இல்ல உங்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கு இருக்குல்ல அறிவு
என்ன இருக்கு? அறிவுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு, மனிதனா பிறந்த எல்லாத்துக்குமே இருக்கு
இருக்குல்ல. அப்ப நீங்க சொல்லுங்க, அதை ஆய்வு பண்ணி சொல்லுங்க. ஆமாப்பா இது அறிவுடைய பேச்சு தான், இல்லப்பா அது தப்புப்பா அப்படி சொல்லுங்க.
சார். இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சுப்ரீம் ஹைகோர்ட்ல ஒரு வழக்கறிஞரா ஒருத்தர் போகணும்னா கவர்மெண்ட்ல அவங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்கணும்.
That is called பிச்சை.
பிச்சை இல்லைங்க, அது வந்து ஃபார்மாலிட்டிஸ்.
என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
அந்த அவங்க வந்து ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, இந்த மாதிரி
அப்ப எங்களுக்கு மட்டும் தான் பிச்சை போட்டீங்க, எல்லாரும் தானே பிச்சை போட்டுருப்பீங்க.
எல்லாத்துக்கும் தான்,
அது என்ன மாதிரி எங்களை மட்டும் சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் தான், அது உங்களுக்குன்னு இல்லை. இப்ப நான் இப்ப வந்து
எஸ்சில ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜ் ஆயிரம், நாங்க போட்ட பிச்சைன்னு எங்களை மட்டும் தானே சொன்னீங்க.
அது அவர் அந்த மாத்த சொன்னது தவறு தாங்க. அதுக்காக நீங்க வந்து ஒட்டுமொத்த எங்க கட்சியை பற்றியும் எங்களை பற்றியும் தவறாக நினைக்காதீர்கள்.
என்ன கட்சி, உங்க கட்சி என்ன பண்ணிடுச்சு?
என்ன பண்ணுச்சா இன்னைக்கு நீங்க இந்த சேர்ல வந்து உட்கார்ந்து பேசுறது எங்க கட்சியை பத்தி கழுவி ஊத்துறது தானே வந்து உட்கார்ந்து இருக்கீங்க.
ஏன் இதுதான் டிஎம்கே அண்ணா அறிவாலயத்துக்கு வந்த சேரா இது?
அண்ணா அறிவாலயத்துல வந்து ஆமா, கடையில வாங்கி போட்டிருக்கு.
இது மார்க்கெட்ல வாங்கின சேர் இல்ல இது. அப்புறம்
அப்புறம் சொல்லுங்க.
தயாநிதி மாறன் சொன்னாருல்ல, நாங்க என்ன மூன்றாம் தர மக்களா, எஸ்சி மக்களா, இவங்க மூன்றாம் தர மக்களான்னா நாங்க என்ன மூன்றாம் தர மக்களா?
இங்க பாருங்க, தயாநிதி சொன்னாரு, அவர் சொன்னாருங்கிறது இதெல்லாம் எனக்கு ஏற்புடையது இல்லை. மனிதன் முதல்ல மனிதனை நேர்மையாக மதிக்க கத்துக்கணும்.
மதிக்க தெரியாத ஒரு மனிதனா முதல்ல சொல்லுங்க.
அது மனிதனா ஏற்றுக்கொள்ள இயலாது.
அப்ப தயாநிதி மாறன் நீங்க மனுஷனா ஏத்துக்கல, டிஆர் பாலு ஏத்துக்கல, பாரதியை ஏத்துக்கல, உதயநிதியை ஏத்துக்கல, நேருவை ஏத்துக்கல, பொன்முடியை ஏத்துக்கல.
நான் என்னைக்குமே ஏத்துக்கல. இங்க பாருங்க, என் வாயை புடுங்காதீங்க, என் வாயை புடுங்காதீங்க. நாங்க யாரையும் ஏற்றுக்கொள்வது இறக்கி வைப்பதுக்கு நான் யாருங்க? நான் என்ன என்ன சொன்னேன்?
அதான இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அவங்க மனுஷனா ஏத்துக்க நான் தயாரா இல்லைன்னு சொல்றீங்க.
அது வந்து இயற்கை.
நான் ஒரு லிஸ்ட் சொல்றேன், அப்ப ஆமா ஆமா இவங்க எல்லாம் மனிதர் இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன். என்ன அது?
அதை எப்படி நான் சொல்ல இயலும்? நான் அந்த கட்சியில இருக்கேன், எங்க கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் அவங்கள பத்தியே நான் தவறா எப்படி கூறுவதற்கு இயலும்?
ஏன் கட்சி? அப்ப இப்போ நம்ம ஒட்டுமொத்தமா கட்சியை சொல்றோம்.
கட்சியை சொல்றீங்களா தனி மனிதர்? இங்க பாருங்க சார், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, யாருடைய தயவுலையும் நான் வாழல, புரிஞ்சுக்கோங்க. எங்க கட்சியினுடைய தயவுல கூட நான் வாழல, அதையும் தெரிஞ்சுக்கோங்க.
அப்படியே
ஆகையினால நான் நேர்மையா தான் பேச முடியும்.
நேர்மையா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன நேர்மையா நீங்க பேசிட்டீங்க? நான் உங்களுக்கு பதில் சொல்ல, நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் நேர்மையான கேள்வியா இல்லையே, அவங்களுடைய மனதை புண்படுத்த முடியாத கேக்குறீங்க.
நேர்மையான கேள்வியா இல்லையா? நேர்மையான கேள்வியா இல்ல?
ஏமா நீ அவருக்கு ஒத்து நேர்மையான கேள்வி உனக்கு என்ன தெரியும்?
அந்த போலி நீங்க சொல்ல மாட்டீங்க.
என்ன நேர்மையான கேள்வி கேட்டீங்க? அவரை கேட்டீங்க, அவர் கேட்டது தப்பு தான், அவர் சொன்ன வார்த்தை தப்பு தான். ஆனா அரசாங்கம் கேட்கக்கூடியதுக்கு வந்து நாங்க பரிந்துரை பண்ணோங்கிறத அவர் அப்படி சொல்லி இருக்கணும். அவர் இந்த மாதிரி சொன்னது பிச்சை போட்டோம்னு சொன்னது தவறு தான்.
ஏப்ப நாங்கெல்லாம் ஓட்டு பிச்சை போட்டு தான்மா நீ மேல வந்துக்கிற அப்படின்னு நாங்க சொன்னா எப்படி இருக்கும்?
இல்ல, அது சொன்ன தப்பு தாங்க. அதுக்காக வந்து ஒட்டுமொத்தமா எங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் நீங்கள் தவறாக பேசுவது தவறு, அவ்வளவுதான்.
கட்சியில யார் சொன்னா?
திரு திருமாவளவன் அவர்கள் வந்து மக்கள் நலன் தான் எங்களுக்கு எப்பவுமே முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டவங்க ஏன் திமுக கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க?
சரியான கேள்வி தாங்க.
ம் ம் ம்
என்ன அப்ப என்ன இவ்வளவு மோசமாவும் நீங்க திமுக கட்சிக்காரங்க?
சரி, அந்த அம்மா கேக்குறாங்க, அந்த அம்மாவுக்கு
ம்
இல்ல,
பதில் சொல்லுங்க.
ம் ம்
மக்கள் நலனில் அக்கறை இல்லாத கட்சியா திமுகன்ற ஒரு பெரிய டிபேட் அது.
ம்
ஆனா போற போக பார்த்தா அப்படித்தான் தோணுது.
அங்க பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்து சொல்லாதீங்க.
ம் ம் ம்
இல்ல உங்களோட ரியாக்ஷனை பாக்குறேன், எப்படி இது உண்மைதான், இவங்க சொல்றது உண்மைதான் அப்படி உங்களோட ரியாக்ஷன் வருதா, இல்ல பொய்யா சொல்றாங்கன்னு மூஞ்ச திருப்பிக்கிறீங்களா? அதுக்காக பார்த்தேன். அதாவதுங்க, எல்லாரும் மக்கள் நலன் கொண்டுதான் இயங்குவாங்க. மக்கள் நலன் கடந்து தன் மக்கள் நலன் என்று வருகிற பொழுது சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
ம்
அது கொஞ்சம் அடி இலைமறு காயா நடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசியல்வாதிகளாலே தியாகிகள் தானே.
ம்
இப்போ அரசியல்வாதிகளே திருட்டு தியாகிகள் தானே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஜனங்க போய் நீங்கள் போய் ஏன் ஏன் ஓட்டுக்கு காசு வாங்குறீங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது அம்பேத்கர் சொல்லிக்கிறாருன்னா அவங்க வீட்டு காசு கொடுக்குறானா, கவர்மெண்ட் திருடன் காசு தானே கொடுக்குறான், அதை கூடவா நீங்கள் வாங்க விட மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்போ மக்களுக்கு தெரியுது அரசியல்வாதிகளால திருடர்கள் தியாகிகள் அப்படின்னு தெரியுது. அப்படிங்கிற போது இதுல வந்து பர்சன்டேஜ் தான் இப்போ கணக்கு. அவங்க கொஞ்சம் பரவாயில்லையா, இவங்க கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்ற போது இப்போ அந்த நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் தன் மக்கள் மீது, தன் மக்கள்லாம் அவங்க கட்சிக்காரங்க ஐயா மாதிரி அவங்க மீது மிகுந்த அக்கறை கொண்டு இருக்கிறார்கள் என்பது தெரிய வருவதால் நீங்க சொன்ன அந்த கேள்வியை நானும் ஆமோதிக்கிறேன்.
ம் ம். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவை கொஞ்ச நாளா விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. ஆனா திருமாவளவன் அவர்களை மீறி தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா அவரு வந்துட்டு இல்ல, அவர் கட்சி நலனை மெச்சூர்டா தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது திருமாவளவன் சாரோட கருத்து தானா?
எங்களுக்கு அதை பத்தி யாருடைய கருத்தா இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லம்மா. எனக்கும் கவலை இல்லை, எங்க கட்சிக்கும் கவலை இல்லை. திருமாவளவன் பேசினா என்ன, ஆதவ் அர்ஜுன் பேசினா என்ன, யார் பேசினா என்ன? அவங்க கட்சியிலேயே அவங்களுடைய பொதுச் செயலாளர் கழுவி ஊத்துறாரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் கழுவி ஊத்துறாரு. அதுக்கு மேல நான் என்ன சொல்ல போறேன்? அவங்களே அவங்களுக்கு அந்த ஆள் பேசுனது பிடிக்கலன்னு தானே சொல்லிட்டாங்க. திருமாவளவன் வந்து பேசுனது சரின்னு சொன்னா அவர் அவங்க ரெண்டு பேரும் போவாங்க, அவங்க நிழல் அவங்க கூட போகும், அவ்வளவுதான். எங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் தலைமையில நாங்க கட்சியை வழி நடத்திட்டு போறோம். என்ன இருக்கு?
யார் ரெண்டு பேர் தலைமையில?
எந்த கட்சியை வழி நடத்துறீங்க?
எந்த கட்சியோ
பத்தியா விடுதலை சிறுத்தைகளை வழி நடத்திடுவாங்களா திருமாவளவனை தள்ளி விட்டு?
கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
உங்க பழக்கமே அதானே, கட்சிகளை ஒடித்து மற்றவர்களை காயடிப்பு தானே உங்க வேலையை.
இங்க பாருங்க
கிட்டத்தட்ட Tamil Nadu ல வந்து ஒரு 30-40 கட்சிகளை உருவாக்கியது யாருன்னா நம்முடைய மரியாதைக்குரிய திமுக திராவிட முன்னேற்ற கழகமும் கருணாநிதி அவர்களும் தான்.
ஏமா, இதே திருமாவளவன் என்ன சொன்னாரு? நாங்கள் கூட்டணியில் தான் தொடர்றோம், கூட்டணிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான பிணக்கு கிடையாது. இதே கூட்டணியில் நாங்கள் எங்களை வலுப்படுத்தி கொண்டு பின்பு வேணால் அதை பற்றி யோசிக்கலாமே தவிர இப்பொழுது நாங்கள் வெளியில் செல்வதற்கு எங்களால் இயலாதுன்னு சொல்லி பேசிட்டாரு. அப்புறம் அதுக்குள்ள வந்து கொஸ்டின் வச்சுக்கிட்டு முன்ன பின்ன ஆதவ் அர்ஜுன் கட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது, அவர் அந்த கட்சியை கைப்பற்றிடுவாருன்னு தான் வந்த நேரத்திலே சொன்னாங்க. இவங்க கேட்கிற மாதிரி கேட்கிறோம், நீங்க இல்லைன்னு சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. அதனால பொது தொகுதி கேட்டாங்க, அவங்க இல்லைன்னாங்க. இவங்க இல்லைன்னா ஆதவ அர்ஜுனுக்கு அந்த எம்பி கிடைச்சிருக்கும், அதை இல்லைன்னாங்க. அதே ஆதவ அர்ஜுனுக்கு வந்து இதே இடி வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி அவரை வெளியிலே விடாம முடக்கி இப்பதான் வெளியில வந்து 15 நாள் ஆகுது. இவ்வளவு நாள் எங்க போனாரு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
இதையா நீங்க இங்க இருக்க திருமாவளவன் கேட்க வேண்டியதானே எங்க அண்ணன் கிட்ட?
சும்மா இங்க பாருங்க, உங்க அண்ணன் கிட்ட நான் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்க. எங்களுக்கு அந்த வேலையே இல்லை.
எங்க தேவையெல்லாம் நீங்க ஜெயிக்கவே முடியாது, அதெல்லாம் கம்முனுக்குறீங்க.
இங்க பாருங்க, எங்களுக்கும் திருமாவுக்கும் எந்த விதமான இணக்கம் இல்லை என்று சொல்லுவதற்கு இயலாது. நாங்கள் இணக்கமாகத்தான் செயல்படுவோம்.
எங்க நாங்க அதெல்லாம் கேட்கல, எங்க ஓட்டு இல்லைன்னா உங்களால ஒண்ணும் முடியாது.
உங்க ஓட்டுனா உங்களுக்கு தான் சொந்தமா? ஏங்க என்ன பேசுறீங்க? எங்கள்கிட்ட உங்க மக்கள் எங்களோட தான் இருக்காங்க, அது புரியுமா உங்களுக்கு? 80% பட்டியலின மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் இருக்காங்க.
அதான்
அதை முதல்ல நினைச்சுக்கோங்க.
அதெல்லாம் பொய்யுங்க.
அதெல்லாம் பொய் நீங்க சொன்னாக்கா ஆகுமா?
அதெல்லாம் பொய் இருந்தா எப்படி திருமாவளவன் கொடுத்துருவீங்களா?
இந்த மாதிரி ஏழையின் சிரிப்பு, ஏழையினுடைய குரல் எடுபடாது சபையில, புரிஞ்சுக்கோங்க.
சரி.
அது மாதிரி நீங்க பேசுறது சபைக்கு ஒட்டாது. அந்த மக்கள் எங்களோட இருக்காங்க. அந்த மக்களுக்கு இன்னைக்கு நாங்க தான் உரிமை தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மகளிர் உரிமை தொகையை அந்த ஏழை எளிய மக்களுக்கு நாங்க தான் கொடுக்கிறோம், நீங்க கொடுக்கல.
ஐயா, அதெல்லாம் தேர்தலில் ஜெயிச்ச பிறகு தானே கொடுத்தீங்க. ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் உதவி பண்ணோன்றோம்.
எப்ப வேணாலும் எதை வேணாலும் நீங்க நரம்பு இல்லாத நாக்கு தான் எனக்கும் உங்களுக்கும். நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, நாங்க எது வேணாலும் சொல்லுவோம். ஆனா என் மக்கள் எங்களோட இருக்காங்க, எங்களுக்கு எந்த பயமும் இல்லை.
இல்ல நரம்பு தான் நாக்குல இல்ல.
2026 தேர்தல்ல அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்கள் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் வெற்றி பெறும்.
10 வருஷம் என்ன பண்ணிருந்தீங்க?
எந்த விதமான இது இல்ல. 10 வருஷத்துல நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்?
10 வருஷம் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிருந்தீங்க?
மாங்காய் பறிச்சுட்டு இருந்தோம்.
இந்த சொல்றீங்க தொடர்ந்து என்னைக்கு தமிழக சட்டமன்றம் உருவாக்கப்பட்டதோ அன்னையில இருந்து திமுக தான் வந்து ஆட்சியில் இருக்கிற மாதிரியும்.
ஏங்க திமுக தாங்க ஆட்சியில இருந்துச்சு. திமுகவை உடைச்சு போனாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் கிட்ட இருந்து அந்த அம்மா உருவானாங்க. அந்த ரெண்டு மிகப்பெரிய ரெண்டு ஆட்சி கிடையாது.
ஓ, அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி தான், எம்ஜிஆர் ஆட்சி திமுக ஆட்சி தானே?
ஆமாங்க, எங்க குழந்தைகள் தானுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து போன குழந்தைகள் தானே.
அப்ப தீய சக்தி கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதி, ஜெயலலிதா மேடைக்கு மேல சொன்னாங்களா? அப்போ அது
அந்த அம்மா வந்து தனி ஆளுமை. அவங்க வந்து திராவிடியனே கிடையாது, அவங்க ஆரியர் கூட்டம்.
இப்பெல்லாம் சொன்னீங்க அவங்களும் திமுக ஆட்சின்னு.
திமுக ஆட்சி தாங்க, ஆட்சி திமுக ஆட்சி. அவங்க ஆரியர்கள். அந்த மாதிரி சொல்லிச்சா இல்லையா? சட்டமன்றத்திலே என்ன சொன்னாங்க? ஆமா, நான் பிராமின் தான், நான் ஐயர் தான் சொன்னாங்க இல்ல?
அது திமுக ஆட்சியா? அதே கருணாநிதி தான் சொல்றாரு, நான் சூத்திரன் தான். அதுக்கு என்ன சொல்றது?
ஆமா, நாங்க சூத்திரம் தான்.
அப்ப அந்த பிராமணன் சூத்திரன் எதிர வரான்? இந்து மதத்துக்குள்ளதான் வரான், அந்த 4 வாரத்துக்குள்ளதான் வரான்.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் நாங்க பாருங்க, நாங்க வந்து எப்பயுமே வந்து அதற்கு எதிரானவர்கள்.
அப்படி பேசுவோமா?
ஏங்க, நாங்க ஒரு நாய் இது குலைக்குது ஆந்திரால, நான் சனாதானத்துக்கு தான் நான் சொந்தக்காரன்.
எதுக்கு
சும்மா
ராமராஜா மாமி போன்றது என்னது?
ஆமா, ராம ராஜ்யம் அமைக்கிறான் ராமராஜ்.
என்னது ராமராஜ ஆட்சி நடக்குதுன்றது என்னது?
எது
என்ன
அது ஏதோ ஒரு கதைக்கு சொன்னாக்கா அதை குடிச்சுட்டாங்க.
யார் சொன்னா?
அது யார் சொன்னா என்ன?
யார் சொன்னா?
யார் சொன்னா?
ஏதாவது ரோட்ல எங்கன்னா உட்காந்துக்கணும் சொன்னா?
யார் சொன்னா தான் என்னங்க?
கட்டிங் போட்டு அமைச்சர் சொன்னது.
அது அப்படி ஒரு கதை, அந்த கதையினுடைய கதாநாயகன் மாதிரி நாங்க ஆட்சி பண்றோம்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
இதெல்லாம் வந்து சூடு சொரணை பார்த்தா இப்பெல்லாம் பேச முடியாது, விடுங்க. அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
சரி, விசிகால இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எப்பவுமே திமுகக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. ஒருவேளை விசிகா வந்து திமுகல இருந்து கூட்டணியில இருந்து பிரிஞ்சு போனாலும் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே திமுக கூட தான் இருப்பாங்க. திருமாவளவன் சார் போனாலுமே பிரிஞ்சு போனாலுமே அவங்களுடைய கட்சியில இருக்கிறவங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஏமா, நான் தான் படிச்சு படிச்சு சொல்றேனே, அந்த மக்கள் 80% மக்கள் எங்களோட தான் இருக்காங்க, பட்டியலின மக்கள்.
இந்த இரண்டாம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அப்புறம் திரும்ப போனா யார் போனா எங்களுக்கு என்ன கவலை?
ம்
எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்ல.
ம்
ரெண்டாவது, திருமாவளவன் அப்படிப்பட்ட மனிதர் இல்ல, நம்பிக்கை துரோகி அல்ல.
ம் ம்
திருமாவளவனை பொறுத்த மட்டும் நம்பிக்கைக்கு பாத்தியமான மனிதர்.
ம்
அவர் நம்பிக்கைக்கு என்றைக்கும் எதிராக நடந்து கொண்டது இல்லை இதுவரை.
ம்
ஆகவே அவரை பற்றி தவறாக யாரும் சித்தரிக்க வேண்டாம்.
ம்
அவர் அப்படி அப்படி ஏதாவது ஒரு ஏடா கூடமா ஏதாவது நடக்குமே ஆனால் அன்றைக்கு அதை பற்றி சிந்திப்போம், அதை பற்றி டிபேட் எடுங்கள், அன்றைக்கு பேசுவோம். இன்றைக்கு ஒரு அவரை வந்து நாம் தாக்கி பேசவே வேண்டாம்.
ம் ம் ம்
ஏனென்றால் அவர் எங்களுடைய கூட்டணி, எங்களுடைய கூட்டணியில் அவர் அருமையாக செயல்படுகிறார்.
ம்
நேற்றைய கூட்டத்தில் கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் தொடர்கிறோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அங்க இடம் எங்க வந்தது?
ம் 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 ம்
இடமே இல்லை. அது அந்த கேட்டே நாங்க மூடிட்டோம்.
ம்.
சார், இவங்க சொல்றாங்க விசிகா பிரிஞ்சு போனாலும் அதுல இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர் மீதி இருக்கிற எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிஎம்கேக்கு அது இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல, எங்களோட தான் இருக்காங்க.
அது எந்த விதத்துல சார் உண்மையிலே
ஏற்கனவே தொண்டை வரைக்கும் திமுகவை முழுங்கிடுச்சு, திமுக விசிகாவை முழுங்கிடுச்சு.
முடிஞ்சிச்சு. ம் ம்
இப்ப இந்த அர்ஜுன் இந்த ரெட்டியார் இருக்கிறாரு, இந்த ரெட்டியார் அனுப்புன ப்ராஜெக்டோட நோக்கமே விசிகாவை சிதைக்கணும்னு தான்.
ம் ம் ம்
இன்னைக்கு விசிகாவுக்குள்ள ஒரு பிளவு இருக்கு, ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி காட்டணுன்றது தான் இவங்களோட பிளான்.
ம் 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 ம்
இவங்களோட பிளான் திமுகவோட பிளான். அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ற அதிகாரி தான் அந்த ரெட்டியார்.
ம் ம்
அது இன்றைக்கு நடந்திருக்கிறது. திருமாவளவனை விட்டு விசிகாவை பிரிப்பதற்கு திமுக போட்ட சதி இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது.
ம் ம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.